ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ எதிர்பார்த்த விஷயம்தான் இப்போது வந்திருக்கிறது. நீ எதை எதிர்பார்த்து காத்திருந்தாயோ, எந்த செய்தி வந்தால் என்னுடைய மனம் நன்றாக இருக்கும், எனக்கு ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும், என் வாழ்வில் ஒரு நம்பிக்கை பிறக்கும் என்று எதிர்பார்த்து காத்திருந்தாயோ, அந்த விஷயமே இப்போது வந்திருக்கிறது. உனக்கு நல்ல செய்தி சொல்ல நான் வந்திருக்கிறேன். நீ நினைத்தது எல்லாமே, நீ எதிர்பார்த்த விஷயம் நல்லபடியாக நடக்க இப்போதே இதை உடனே கேள். உனக்கு பேரின்பம் காத்திருக்கிறது. பேரின்பம் உன்னை தேடி வரப்போகிறது. இப்பொழுதே நான் சொல்வதை கேட்டால் உனக்கு எல்லையற்ற மகிழ்ச்சி கிடைத்துவிடும். அவ்வளவுதான் உன்னுடைய வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று உன்னை சுற்றி உள்ளவர்கள் பயமுறுத்தினாலும் ஒரு முறை உன்னுடைய ஆழ் மனதை நீ கேட்டுப்பார். உன்னால் முடியும் என்ற ஒரு சிறு நம்பிக்கையை அது உனக்கு கொடுத்திருக்கும் அல்லவா? அப்படி அது உனக்கு கொடுத்தால் போதும், உன்னால் நிச்சயமாகவே மீண்டு வர முடியும். எப்பேற்பட்ட கவலை வந்தாலும் தூசியை தட்டு விடுவது போல தட்டுவிட்டு நீ போய்க்கொண்டே இரு. அதை நீ பத்திரப்படுத்தி வைத்துக் கொள்ளாதே. எதையும் தட்டிவிட்டால்தான் அது உனக்கு நல்லது. உன்னுடைய கவலைகளை தூரத்திலேயே வைத்துக்கொள், அருகில் நீ வைத்துக் கொள்ளாதே. எப்பேற்பட்ட கவலையிலிருந்தும் உன்னால் நிச்சயம் மீண்டு வர முடியும். இன்பத்தை மட்டும் உன் அருகில் வைத்துக்கொண்டு உன் துன்பத்தை தூரமாகவே வைத்து பார்க்க பழகிக்கொள். உன்னுடைய மனதில் இதுவரை மற்றவரின் ஆதிக்கம் அதிகமாகவே இருந்தது அல்லவா? இனி உன்னுடைய ஆதிக்கம் ஆரம்பமாக போகிறது. உன்னுடைய வாழ்க்கை மேலே கொண்டு வர ஒரு சிறு துரும்பாக ஏதோ ஒரு வகையில் கிடைக்கும் உதவியோ துணையோ பணமோ ஆறுதலோ நம்பிக்கை வார்த்தைகளோ உன்னை அது நிச்சயம் மேலே கொண்டு வரப்போகிறது. இதில் நான் சொன்ன ஏதாவது ஒரு உதவி உனக்கு நிச்சயம் கிடைக்கும். அது எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம். தனி ஒருவனாக இருந்தாலும் தன்னம்பிக்கை கொண்டு நீ ஜெயித்து வரப்போகிறாய். இது நிச்சயம் சாத்தியமாகும். இனிதான் உன்னுடைய வாழ்க்கை மேலோங்க போகிறது. உன் வாழ்க்கை முடிந்துவிட்டது என்று யார் சொன்னாலும் அதை காதில் வாங்கிக் கொள்ளாதே. தட்டிவிட்டு கொண்டு போய்கொண்டே இரு. உனக்கு அங்கு வெற்றி இலக்கு காத்து கொண்டிருக்கிறது. நல்ல வாழ்க்கை நிறைந்திருக்கிறது. அதை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு இவர்களிடம் வந்து சேர்ந்து கொள்ளாதே. உன் அப்பா சொல்வது உன்னுடைய நன்மைக்காக. யார் பயமுறுத்தினாலும் அதை கண்டு கொள்ளவே கண்டு கொள்ளாதே. உன்னுடைய ஆதிக்கம் தலை தூங்கப் போகிறது. யாராவது வந்து ஒரு சிறு துரும்பாக உனக்கு ஒரு உதவி செய்வார்கள். அது எப்பேற்பட்ட உதவியாக இருந்தாலும் அந்த உதவியை நீ ஏற்றுக்கொள். அவர்களை நீ உதாசீனம் செய்து விடாதே. எல்லாம் சரியாக போய்கொண்டிருக்கிறது. வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் நிறையவே வந்து கொண்டிருக்கிறது.
அதற்கான முழுமையான காலகட்டத்தில் தான் இப்போது நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். இந்த காலகட்டம் உனக்கானது. உன் வாழ்க்கை மேலோங்கப் போகிறது. அதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் நான் செய்து விட்டேன். உன்னுடைய வாழ்க்கையில் அதை நான் கொண்டு வரப்போகிறேன். எப்போதும் நீ தயாராகவே இரு. அது எந்த நொடி வேண்டுமானாலும் உன் வாழ்க்கையில் வந்துவிடலாம். அப்பா சொல்வது உண்மையாகவே நடக்கும். உன்னுடைய வாழ்க்கையில் உன் நேர்மறை எண்ணமும் உன் மீது அன்பு வைத்தவர்களும் உனக்காக செய்கின்ற பிரார்த்தனைகள் நிறையவே இருக்கின்றன. முழுமையான அன்பு வைத்தவர்கள்தான் அவர்கள். உன் கூடவே இருப்பவர்கள்தான் அவர்கள். அவர்கள் உன்னை பற்றியே நினைத்து கொண்டிருக்கின்றார்கள். அவர்கள் உனக்காக நிறையவே பிரார்த்தனை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எல்லாம் சேர்ந்து உன்னை வெற்றியை நோக்கி அழைத்து செல்லப் போகிறார்கள். மகிழ்ச்சியாக இரு. நமக்காக யாருமே இல்லை என்று கவலைப்பட்டு கொண்டிருந்தாய் அல்லவா? உன்னுடைய அன்பான உறவு, உன்னை சுற்றியுள்ள அன்பான உறவுகள் எல்லாம் உனக்காகவே இருக்கின்றன. பொய் உறவை நம்பி உண்மையான அன்பை நீ தொலைத்து விடாதே. உன்னை வெற்றி பெறுவதற்கான காலகட்டம் இது. யாரையும் எளிதில் நம்பவும் கூடாது, யாரையும் எளிதில் நம்பாமல் இருக்கவும் கூடாது. நீதான் அறிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். உன் அப்பாவின் உண்மையான அன்பை நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? அது போலவே மற்றவர்கள் அன்பையும் புரிந்து கொள். சிலர் உன்னிடம் முகமூடி போட்டுக்கொண்டு பழகலாம். அந்த முகமூடியை நீ யார் என்று தெரிந்து கொண்டு நீ உண்மையான அன்பு வைக்க வேண்டுமா என்று யோசித்து பிறகு நீ செய். என் பிள்ளையான உனக்கு தேவையானதை என்னிடம் மட்டுமே நீ கேள். அதை உன்னிடம் நான் கொண்டு வந்து சேர்ப்பேன். எங்கும் எப்போதும் எவரிடமும் நீ கெஞ்சக்கூடாது. உன்னை கெஞ்சும்படி நான் வைக்கவும் மாட்டேன். உன் தேவைக்காக எல்லாவற்றையுமே நான் செய்து தருகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் தேவை என்பது இல்லாத அளவுக்கு பல நல்லதுகளை நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். நீ என்னுடைய குழந்தையாகிவிட்டாய். என்னை நீ முழுமையாக நம்பிவிட்டாய். அப்படி இருக்கும்போது நான் கைவிட்டு விடுவேனா என்ன? நீ என்னுடைய செல்லமான அன்பான உயிரான குழந்தை அல்லவா? நீ எதிர்பார்த்த விஷயம் உன் மனதில் அவ்வப்போது ஏதோ ஒரு நருடலை ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கும் விஷயம் எனக்கு நல்லபடியாக நடக்குமா நடக்காதா, யாராவது வந்து அதை இடைஞ்சல் பண்ணுவார்களா என்று உனக்குள்ளே ஒரு பெரிய குழப்பம் நடந்து கொண்டே இருக்கிறது. அந்த குழப்பத்தை எல்லாம் தீர்ப்பதற்காகத்தான் நான் வந்திருக்கின்றேன். நிச்சயம் நடக்கும். உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்தது போலவே உன் வாழ்க்கை நல்லபடியாக அமையும். உனக்கு பேரின்பம் காத்து கொண்டிருக்கிறது என்று சொன்னேன் அல்லவா? அது இன்னும் 2 நாட்கள்தான். 2 நாட்களில் அந்த பேரின்பத்திற்கான முதல் அறிகுறி உன்னை வந்து சேரும். இதை நீ உடனே கேட்டு நான் சொல்வது போலவே செய். எதை பற்றியும் நீ சிந்திக்காதே. ஏனென்றால் நீ என்னை உன்னுடைய அண்ணனாகவோ தந்தையாகவோ தோழனாகவோ பல உறவுகளாகவோ ஒரு நல்ல குருவாகவோ நினைத்து கொண்டிருக்கின்றாய் அல்லவா? முன் ஜென்மத்தில் நீ என் மீது கொண்டிருந்த பாசமும் பக்தியும் தான் உன்னை இப்போதும் என்னுடைய உறவாய் நினைக்க வைக்கின்றது.
நம்முடைய பந்தம் இன்றோ நேற்றோ வந்ததல்ல, அது காலம் காலமாக வந்தது. அது உனக்கு தெரியாது. இது எனக்கு மட்டுமே தெரிந்த உண்மையான ஒரு ரகசியம். அதை இப்போது நான் சொல்கிறேன். நீ எப்போது என்னை பார்க்க வந்தாய்? இந்த ஜென்மத்தில் என்று நினைக்கிறாயா? கிடையாது. நம்முடைய பந்தமானது ஜென்மம் ஜென்மமாக பல நூறு வருடங்களாக உனக்கும் எனக்கும் இன்பம் துன்பம் என எல்லாவற்றிலுமே பங்கு இருக்கின்றது. ஏனென்றால் நீயும் நானும் ஒன்று. நம்முடைய பந்தமானது இன்றோ நேற்றோ உருவானது அல்ல. அது எனக்கு தெரிந்த ரகசியம். இது உனக்கு அறியாது. நீ எப்போது புதிதாக பூத்த மலராக இருக்கின்றாய். நானோ பழைய மலர். அதனால்தான் எல்லாமே எனக்கு தெரிகிறது. நீ என்னை எப்படி பார்த்தாலும் அப்படியே நான் உனக்கு தெரிவேன். என் மீது கொண்டிருந்த பாசமும் பக்தியும் உன்னை எப்போதும் என்னுடன் இணைத்து வைத்து கொண்டே இருக்கும். நீ எந்த உறவாக என நினைத்தாலும் அந்த உறவாக நான் உனக்கு தேவையானவற்றை எல்லாமே நிச்சயம் செய்து தருவேன். ஆனால் அதே நேரம் அந்த உறவுக்குள்ள கண்டிப்பும் நான் நிச்சயம் செய்வேன். நீ ஒரு தவறு செய்தால் அது நிச்சயம் நான் எதிர்த்து கேட்பேன், உன்னை தண்டிப்பேன். அது எல்லாம் உன்னுடைய நன்மைக்காக மட்டுமே. எனக்கு உன் மீது நிறையவே உரிமை இருக்கிறது. அண்ணனாகவோ அப்பாவாகவோ உன்னை நல்ல வழிப்படுத்துவேன். உனக்கு நெருப்பு வளையமாக நான் பாதுகாத்து கொண்டிருப்பேன் உன்னை சுற்றி. சில நேரம் அந்த நெருப்பின் வெம்மை உன்னை சுடும், ஆனால் உன்னை தாக்காது. சுடுகிறதே என்று அன்று தாண்டி வெளியில் நீ போகிவிடாதே. நெருப்பினால் உள்ளே வர முடியாத பல எதிர்மறைகள் எல்லாம் நீ வெளியே சென்றால் உன்னை நிச்சயம் தாக்கிவிடும். என்னுடைய பாதுகாப்பு வளையத்திற்குள்ளேயே நீ எப்போதும் இருக்க வேண்டும். சில துன்பங்கள் உன்னை பிடிக்கலாம் என்று பார்த்து கொண்டிருக்கிறது. அதனால் என் பாதுகாப்பு வளையத்தை விட்டு எங்கும் நீ வெளியே போகிவிடாதே. பொறுத்திரு, உனக்கான நல்ல காலம்தான் இது. நான் எல்லாவற்றையுமே சரி செய்கிறேன். உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். எப்போதுமே எங்குமே நான் இருப்பேன். யாருமின்றி தனியாய் நிற்கதியாய் நிற்கிறேன் என்று கலங்கிக் கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அந்த கலக்கமெல்லாம் இனி உனக்கு வேண்டாம். உனக்கு பூர்வ ஜென்ம புண்ணியம் நிறையவே இருக்கிறது, நிறைய பாக்கியங்கள் இருக்கிறது. அதனால்தான் நான் உன்னை என் பிள்ளையாக தேர்ந்தெடுத்திருக்கிறேன் இந்த ஜென்மத்தில். நீயோ என்னை ஒரு நல்ல குருவாக, கடவுளாக, அண்ணனாக, ஒரு சாமியாக எப்படி வேண்டுமானாலும் என்னை ஏற்று அதன் வழியே நீ நடத்தி கொண்டிருக்கின்றாய் அல்லவா? அதனால் உனக்கு எந்த தீங்கும் ஏற்படாது. தனியாக நிற்கவில்லை, உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். நான் உனக்கு எப்போதுமே துணை இருந்து கொண்டே இருப்பேன். என்னுடைய துணையானது உன்னுடைய வாழ்க்கை முழுவதுமே இருக்கும். பயப்படாதே, எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உனக்கு தேவையானதை நானே செய்து தருகிறேன். நீ எங்கு எப்போது போனாலும் நான் உன் கூடவே வந்து கொண்டே இருப்பேன். உன்னுடைய வாழ்க்கை இனி களை கட்டப் போகிறது. உன்னுடைய வாழ்க்கையானது மேன்மை பெறப்போகிறது. எல்லாம் சரியாக சென்று கொண்டிருக்கிறது.
வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் எல்லாம் உடைய இரவில் உன் கையில் வந்து கிடைக்கும். அந்த வாய்ப்பை நீ தவற விட்டு விடாதே. உன் வெற்றியை நோக்கி நீ அழைத்து செல்ல நானே வருவேன். கைப்பிடித்து தூக்கிவிட நான் வருவேன். பயமின்றி மகிழ்ச்சியாக இரு. எல்லாவற்றையும் உன் அப்பா நான் பார்த்து கொள்கிறேன். எல்லாம் உனக்கு நல்லதே நடக்கும். நான் இருக்கிறேன், கலங்காதே எதற்கும். நல்லது நடக்குமா என்று நினைத்த நல்லது 9 மணி நேரத்தில் நடக்கப் போகின்றது. மூன்றே மூன்று நிமிடம் மட்டும் இதை கண்டிப்பாக கேள். நிச்சயம் உன் வாழ்க்கை நல்லபடியாகவே மாறும். காத்திருந்தது எல்லாம் போதும். ஏனென்றால் உன்னுடைய கவலைகள் தீரும் நேரம் வந்துவிட்டது என் தங்கமே. நீ படும் கஷ்டங்களுக்கெல்லாம் முடிவு வந்துவிட்டது. உனக்கான விடியல் காத்து கொண்டு இருக்கிறது. அந்த விடியல் உனக்கு புது மகிழ்ச்சியை கொடுக்கப் போகிறது. மிகப்பெரிய திருப்பமும் வரப்போகின்றது. உன்னுடைய உள்ளமானது மகிழ்வாக இருக்கப் போகிறது. நீ நினைத்தபடியே அனைத்தும் நடக்கும். சற்று நேரத்திலேயே நீ பூரிப்பு அடையப் போகிறாய் என் செல்லமே. உனக்கான நல்லதை நான் கொண்டு வந்து இருக்கிறேன். உன் குழந்தைக்கு எது தேவை என்பதை நீ பார்த்து பார்த்து செய்வாய் அல்லவா? அது போலத்தான் நானும் என் குழந்தைக்கு எது நல்லதோ அதையே நான் பார்த்து பார்த்து செய்து கொண்டிருக்கின்றேன். ஒரு குழந்தை நன்றாக இருக்க வேண்டும் என்று நினைப்பது ஒரு தாய் தந்தை பெற்றோரின் கடமை அல்லவா? அது போலத்தான் நானும். நீ என்னுடைய குழந்தை, நான் உன்னுடைய பெற்றோராக இருந்து உனக்கு செய்ய வேண்டிய எல்லாவற்றையும் எல்லா நல்லதுகளையுமே செய்து கொண்டு இருப்பேன். ஆபத்து காலத்தில் உனக்கு துணையாகவும் இருப்பேன். நீங்கள் யாராவது ஒருவருக்கு ஒரு பொருளை பயன்படுத்துவதற்கு கொடுத்தால் அந்த பொருளை அந்த நபர் பயன்படுத்திவிட்டு கொடுக்கும் பொழுது அந்த பொருள் நீங்கள் கொடுத்தது போலவே நன்றாக இருந்தால் நீங்கள் அப்பொழுது என்ன நினைப்பீர்கள்? அந்த நபர் மீது உங்களுக்கு ஒரு நம்பிக்கை வரும். அந்த நம்பிக்கை எப்படி என்றால், அந்த நபருக்கு நீங்கள் திரும்பவும் அவர் கேட்கும் பொருளை கொடுக்க முன் வருவீர்கள். அப்படித்தானே? அதே அந்த நபர் உங்கள் பொருளை பழுதாக்கியோ அல்லது தேசப்படுத்தியோ உங்களிடம் திரும்ப கொடுத்தால் உங்களுக்கு அவர் மீது என்ன எண்ணம் தோன்றும்? அந்த நபர் திரும்ப எத்தனை முறை கேட்டாலும் நீங்கள் எந்த பொருளையுமே கொடுக்க மறுப்பீர்கள். அப்படித்தானே? ஒவ்வொரு மனிதனுக்கும் இடையிலேயே இப்படிப்பட்ட நம்பிக்கை சார்ந்த செயலாற்றம் இருக்கும் பொழுது இறைவனிடம், அதாவது பிரபஞ்சத்திடம் கேட்கும் எந்த ஒரு பிரார்த்தனைக்கு எவ்வளவு நம்பிக்கை சார்ந்த செயல்முறை தேவை? பிரபஞ்சம் உன்னிடம் கொடுத்த காற்று, நீர், உணவு, உணர்ச்சி, நிலம் ஆகியவற்றை அது கொடுத்தது போலவே அவற்றை அதன் தன்மை மாறாமல் நீ இதுவரை கொடுத்திருக்கிறாயா? அல்லது கொடுக்க முயற்சியாவது எடுத்திருக்கிறாயா? தனித்தனியே ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த பிரபஞ்சம் மேலே குறிப்பிட்ட எல்லாவற்றையும் பயன்படுத்த கொடுத்தது. ஆனால் நீ அவற்றையெல்லாம் எப்படி திரும்ப கொடுத்திருக்கிறாய்? கொஞ்சம் சிந்தித்துப்பார். கொடுத்ததையெல்லாம் சேதப்படுத்தி வைத்திருக்கிறாய். அதனால்தான் உன் பிரார்த்தனையோ அல்லது வேண்டுதலோ இறைவனிடம் ஏற்றுக்கொள்ள மறுக்கப்படுகிறது.
உன் சுய சிந்தனையில் உனக்கு என்றைக்கு இறைவன் கொடுத்ததை நாம் சரியாக பயன்படுத்தியிருக்கிறோம் என்று உணர்ந்திருக்கிறாயோ அன்று உனக்கு நீ கேட்கும் பதில் கிடைக்கும். இதுவும் நம்பிக்கை சார்ந்ததே. அந்த நம்பிக்கையே இறை நம்பிக்கை. உங்கள் சுற்றுச்சூழல் நன்றாக இருந்தால் நீங்களும் நோய் நொடி இல்லாமல் நன்றாக இருப்பீர்கள். நீங்கள் உண்ணும் உணவையும் அருந்தும் நீரையும் சுவாசிக்கும் காற்றையும் சுத்தமாக இருக்க கவனியுங்கள். சேதப்படுத்திவிட்டு திரும்பவும் உங்களுக்கு புது வாழ்க்கை கேட்டால் படைப்பின் சக்தி எப்படி கொடுக்கும்? பிரபஞ்சத்தின் கூற்று அனைத்துமே அவனின் படைப்புதானே. அதனால் இறைவன் கொடுத்ததை நாம் சரியாக பயன்படுத்தி பத்திரமாக வைத்துக் கொள்ள வேண்டும். உனக்கும் எனக்கும் இடையே உள்ள பந்தத்தை வார்த்தைகளால் வர்ணிக்க இயலாது. நான் ஒரு கடவுளாக பார்த்தால் கடவுள் என்னை எந்த ரூபத்தில் பார்க்கிறாயோ அப்படியே நான் உனக்கு காட்சி தருவேன். இன்றிலிருந்து 8வது நாள், சரியாக 8வது நாள் உன்னுடைய ஆசை நிறைவேறும். நானும் உனக்கு காட்சியும் தருவேன். நல்ல செய்தி சொல்ல நான் வருவேன். இது உனக்கு கிடைக்கும் மிகப்பெரிய யோகம். தட்டுவிடாதே, வெற்றி கிரீடம் உனக்காக காத்திருக்கிறது. உன்னுடைய அப்பா உனக்கு மிகப்பெரிய யோகத்தை தரப்போகிறேன். நல்ல செய்தியையும் நான் கொண்டு வரப்போகிறேன். உன்னை அவமானப்படுத்தியவர் முன்பு, உன்னை வெறுத்து சென்றவர் முன்பு, உன்னை ஏமாற்றி சென்றவர் முன்பு, உன்னை பற்றி தவறாக பேசுபவர் முன்பு உன்னை வாழ வைக்கப் போகின்றேன் என் தங்கமே. உன் கேள்விக்கு பதிலாய் உன் வாழ்க்கையின் உயர்வு இருக்கும். கண் விழித்ததும் என்னை அப்பா என்று கூறி கவலையை என் காலடியில் போட்டுவிடு. நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் என்னுடைய துணை நிச்சயம் வரும். வெற்றி தரும். வெற்றி மட்டுமே உனக்கு வரும். உனக்கு முன்பாக நான் இருக்கின்றேன். தினம் தினம் ஒவ்வொரு பரீட்சை உன் மனமே உனக்கு நடத்தி கொண்டிருக்கிறது. அதை நீ அறிந்தாயா? ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு படிப்பை அது உனக்கு கற்றுத்தந்து கொண்டிருக்கிறது. அதுவே உன் வாழ்க்கையில் நிகழ்ந்து கொண்டும் இருக்கிறது. நீ தாண்டி கடந்து வந்த நிமிடங்கள் உன் மனதின் பக்குவத்தையும் உயர்வான பாதையையும் காண்பிக்கிறது. ஒரு முறை இரண்டு முறை விழலாம். ஆனால் எழுந்து நின்று விட்டால் உன்னை வீழ்த்த வரும் எந்த ஒரு எதிர்மறையும் உனக்கு நேர்மறையாய் அமையும். கீழே விழுவதை பற்றி கவலை கொள்ளாதே. தோள் தாங்கி கொடுத்து அரவணைப்பேன் நான். 100 முறை உடைந்து போனாலும் 1000 முறை உன்னை உருவெடுக்கச் செய்வேன் நான். அதற்கான வலிமையையும் நம்பிக்கையும் நான் உனக்கு தருகின்றேன். என் ஆலயத்திற்கு வந்தும் நான் கேட்டது எனக்கு நடக்கவில்லையே என்று வருந்தினாயே. வரும் வாரத்தில் உன்னுடைய வாழ்வில் ஒரு அற்புதம் நடக்கும். உன்னுடைய வாழ்வில் நீ கேட்டதற்கு 2 மடங்கு நற்பலன்களை நான் உன்னுடைய வாழ்வில் நிகழ்த்தப் போகின்றேன். உன்னுடைய உயர்வுக்கு தடைக்களாக எத்தனை பேர் வந்தாலும் அத்தனை பேரும் வியக்கும்படி நான் உனக்கு பல வழிகளை திறக்கப் போகின்றேன். நீ நம்பிக்கையோடு முன்னேறி சென்று கொண்டிரு. நீ எதற்கும் கலங்காதே. இந்த அப்பா உன்னோடு இருக்கின்றேன்.
என்னை பார்த்துவிட்டால் உன்னுடைய பிரச்சனை எல்லாம் தீர்ந்துவிடும். விளக்கில் எண்ணெய் தீர்ந்துவிட்டால் தீபத்தின் வெளிச்சம் மறைந்து இருள் சூழ்வது போல நல்ல எண்ணங்கள் தீர்ந்து எதிர்மறை எண்ணங்கள் வரும்பொழுது உன்னுடைய மனதில் இருள் சூழ்ந்து கொள்கிறது அல்லவா? அப்போது நீ என்ன முயற்சித்தாலும் நீ நினைத்ததை உன்னால் செயல்படுத்த முடியாது. இதனால்தான் நான் உன்னை அடிக்கடி தீபம் ஏற்றி என்னை வணங்கச் சொல்கின்றேன். தீபம் ஏற்றும் போது உன் இல்லத்தில் இருளும் உன் மனதில் உள்ள இருளும் அகன்றுவிடும். இன்றும் நீ தீபம் ஏற்று, நன்றாகவே இருப்பாய். நீ நல்லதே நடக்கும், இன்றே நடக்கும் என்றும் நம்பிக்கையோடு நீ தீபம் ஏற்று. என்னுடைய அருளால் உன் பிரச்சனை தீர்ந்து நீ நலமாக வாழ்வாய். உன் கஷ்டங்கள் தீர்ந்து ராஜாதி ராஜனாக ராஜ வாழ்க்கை நீ வாழ வைக்கப் போகிறேன் உன்னை. என்னை நம்பியவர்களை நான் கைவிட மாட்டேன். நீ என்னுடைய குழந்தை அல்லவா? உன் வாழ்க்கை வறண்ட பாலைவனத்திலிருந்து சோலைவனத்திற்கு மாறப்போகிறது. நீ எதிர்பார்த்தபடி உன்னுடைய வாழ்க்கை அமையப் போகிறது. நீ எந்த தவறும் உன்னுடைய வாழ்வில் செய்யவில்லை என்பதை உனக்காக மீண்டும் தெளிவுபடுத்துகிறேன். நீ சந்திக்கும் நபர்கள் கர்ம வினையால் வருவார்கள். கர்ம வினைக்கு ஏற்ப இருப்பார்கள். திருமண உறவு, பெற்றோர் உறவு தவிர மற்ற உறவுகள் எல்லாம் வினை தீர்த்து செல்வார்கள். நீ உன் சிந்தனையை என் மீது வைத்து செய்யும் செயல்களால் உனக்கு எந்த தோஷமும் வரப்போவதில்லை. நீ செய்த புண்ணியத்திற்கான பலனை அனுபவிக்க காலம் நெருங்கிவிட்டது என் தங்கமே. கிடைக்கும் வாய்ப்பில் நீ மகிழ்ச்சியாக இரு. நல்லது நடக்கும். நான் இருக்கின்றேன், பயம் கொள்ளாதே. நீ நினைத்தது போலவே நிச்சயம் உன் கனவாக இருக்கும் உன் வேலையை நான் விரைவில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். என் வாக்கு ஒருபோதும் பொய்யானது இல்லை. நம்பிக்கையுடன் இரு, நான் இருக்கின்றேன். உனக்கான வியாழன் ஆசிகளாக இதை நான் உனக்கு தருகிறேன். உங்கள் பிரார்த்தனைகள் பலவற்றை நான் நிறைவேற்றி வைத்திருக்கின்றேன் அல்லவா? உங்கள் பிரார்த்தனைகளை பலனற்று போகும்படி நான் விடமாட்டேன். உங்கள் ஆசைகளை நிராசையாக்கி விடும்படி செய்யவும் மாட்டேன். உங்கள் காரியங்களை உங்களுக்கு முன்பாகவே நான் செய்து முடித்து உன்னுடைய கையில் தருகிறேன். என் குழந்தையான உனக்கு நல்லது செய்யதானே நான் இருக்கின்றேன். உன் வாழ்வில் ஏற்றங்கள் இறக்கங்கள் என அவை தந்த தாக்கங்கள் உனக்கு இப்போது இருக்கின்றன. அப்பா, இதை நீக்குங்கள் என எப்போது என்னை சரணடைந்தாயோ அப்போது இருந்தே உன் மனக்காயங்களை ஆற்றுவதற்காக நான் உனக்கு ஆறுதலாக பல நிகழ்வுகளை நிகழ்த்தியுள்ளேன். இன்னுமுமே உனக்குள் மீதம் இருக்கிறது தாக்கங்கள். அவ்வப்போது அது வெளிப்படுத்திக் கொண்டும் இருக்கின்றன. அவை உன்னை சோர்வடைய செய்கின்றன. என்னை நம்பு, இது முழுமையாகவே மாறும். நீ நேர்மறை எண்ணங்களால் உன் வாழ்வை இப்போது அழகாக செதுக்கிக் கொண்டிருக்கின்றாய். இதை பற்றி நீ மற்றவருக்கு எடுத்துரைத்தாலும் புரியாது.
உனக்கான முழுமையான மாற்றம் விரைவில் கிடைக்கும். அப்போது நீ உறுதியான தன்னம்பிக்கையுள்ள ஒரு மனிதனாய் வாழ்வை வாழ ஆரம்பித்து விடுவாய். என் துணையால் உன் வாழ்வில் எப்பொழுதும் ஏற்றம் மட்டுமே இருக்கும். சந்தோஷமாக இரு. உன் வாழ்க்கை பிரகாசமாக இருக்கப் போகிறது. என்னை தஞ்சம் அடைந்து விட்டாய் அல்லவா? பிறகு கவலை எதற்காக கொள்கிறாய்? உன்னை எப்போதும் நான் நிர்கதியாய் இருக்க விட மாட்டேன் என்பதை ஒருபோதும் மறந்து விடாதே. உறுதியாக நம்பு. உன் நம்பிக்கை வீண் போகாது. இன்னும் கொஞ்ச காலத்தில் உன் பிரச்சனைகள் அனைத்தும் மாறி அனைத்திலும் சுகமான வாழ்வு உன்னை நான் வாழ வைக்க ஆரம்பித்து விட்டேன். மற்றவர்கள் உன்னை உதாரணமாக வைத்து என் மேல் நம்பிக்கை கொண்டு என்னை வணங்கும்படி செய். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். இன்னும் எத்தனை நாள் இழந்து போன விஷயங்களையும் உறவுகளையும் நினைத்து வருத்தப்பட போகின்றாய்? அவர்கள் உன் அன்பை சிறிதும் உணராத மனம் படைத்தவர்கள் என்று நீ அறிவாயல்லவா? அதை உணர்ந்து தெரிந்த பிறகும் அவர்களுக்காக இன்னும் உன் நிமிடங்களை செலவழித்து உன் வாழ்க்கையின் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் நீ இழக்காதே. உன் மனமானது ரணத்தால் கொதித்து போயிருக்கிறது. ஆதங்கத்திலும் வலியிலும் இருக்கின்றாய். நமக்கே என்ற ஒரு நாள் வரும், அன்றைக்கு நாம் பேசிக்கொள்ளலாம் என்ற வேதனையில் இருக்கின்றாய். நீ பேசி என்ன பயன்? அவர்கள் அப்படித்தான், திருந்தாத மனிதர்கள். அவர்களை நீ கணக்கில் எடுத்துக்கொள்ளாதே. அவர்கள் கணக்கில் எடுத்து பேசினால் நீதான் நிம்மதியை இழப்பாய். அதை நீ ஞாபகம் வைத்துக்கொள். உன்னையும் உன் அன்பையும் கொண்டாடுபவர்கள் இருக்கின்றார்கள் அல்லவா? அவர்களுக்காக நீ சிரித்து கொண்டே இரு. அவர்களுக்காக நீ அழு, வருத்தப்படு, அவர்களுக்காக உதவியும் செய். ஆனால் உன்னை மதிக்காத இடத்தில் ஒரு நிமிடம் கூட தங்காதே. அமைதியாக அவர்களை விட்டு நகன்று வந்துவிடு. அவர்களை பற்றி யோசிக்காதே. உன்னுடைய கோபம் நியாயமானதுதான். ஆனால் அது உனக்கு வேண்டாம் என் அன்பு தங்கமே. அது உன்னையும் உன் நிம்மதியையும் உன் சிரிப்பையும் உன் சந்தோஷத்தையும் அதுவே தின்றுவிடும். உனக்கு எந்த விதமான குழம்பும் நிலையும் வேண்டாம். அனைத்தும் என்னிடம் நீ விட்டு விட்டாய். இனிமேல் என்ன பயம்? எல்லாமே நல்ல காலம்தான். நான் உனக்கு நிச்சயம் நான் உன் வாழ்க்கையை உயர்த்தி காமிப்பேன். அனைவரும் பார்த்து வியக்கும் வண்ணம் உன் வாழ்க்கையை மென்மேலும் வெற்றியில் கொண்டு செல்வேன். நீ எதற்கும் கவலைப்படாதே. உன்னோடு நான் இருக்கின்றேன். அடுத்த 8 நாட்களுக்குள் நான் உனக்கு காட்சி தருவேன்.